அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கேன். நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் cooking vlog தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல சூப்பரான ரெசிபி கூட நான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பச்சை பயிரும் க கத்திரிக்காய் போட்டு கடையில் செஞ்சுருக்கேன். ஸோ அதோட ரெசிபி கூட நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி வந்து மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு சொல்லுவேன். ஸோ அப்படியே வந்து என்னோடய vlog வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து சைடில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் சீக்கிரமாக பார்க்க முடியும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து மார்னிங் எழுந்த உடனே வந்து இட்லி ஃபஸ்ட்டு போட்டு வச்சுட்டோன்னா இட்லி நம்ம ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்து கடையல் பண்ணுறது இந்த மாதிரி வந்து வேலைங்கள்லாம் அப்படியே சைட் பை சைடாக பண்ணிகிட்டே இருக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து நான் சொல்கிறது இப்போல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வேலை அவ்வளோ செய்கிறது இல்லைன்னு சொல்லுங்கள். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறது கூட பன்னெண்டரை மணி அந்த மாதிரி தான் போவார். அவர் அவர் வந்து செகண்ட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறது, அவரும் லேட்டாக தான் எழுந்துட்டு அவருக்கு வந்து மோர் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து மோர் கடையல், அந்த இது கடையல் சொல்கிறேன் சாரி மோர் அப்படின்னா பழுது பழுது இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் அவர் சாப்பிட்டுட்டு போவார். ஸோ பசங்க ஏந்துக்கிறது வந்து பன்னெண்டு பன்னெண்டரை கூட பண்ணிடுறானுங்க பசங்க ஏந்துக்கிறதுக்கு. அவங்க வந்து மார்னிங் எழுந்தோடனே ஒரு ஃப்ரூட்டு அந்த மாதிரி பால் ஏதாவது குடிச்சிக்கிறாங்க. அப்புறம் ஸ்ட்ரெயிட் வந்து லஞ்சு தான் சாப்பிட்றாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுற வேலை வந்து எங்கள் வீட்டில் அவ்வளோ ஜாஸ்தியாக இப்போதைக்கு இல்லை, இந்த லீவ் டைமிங்ஸில் அவ்வளோவா இல்லை. ஸோ இன்றைக்கி எதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆகிடாமல் கேட்குறது, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது நல்லாவே. ஸோ இன்றைக்கி என்னென்னா வந்து ஒரு மேரேஜ்க்கு போகிற வேலை இருக்குது. அதுக்காக வந்து மேரேஜில் எப்படியோ சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி ஆகிடும். அது வரைக்கும் நம்ம பசி தாங்க முடியாது. அது ரெ ரெடி ஆகிறதுக்கு கூட கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து சீக்கிரமாக எழுப்பிட்டு நானும் சீக்கிரமாகவே எழுந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வேலைலாம் செஞ்சிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக செஞ்சிட்ருக்கேன். நைட்டே நான் வந்து எல்லாமே பிளான் பண்ணி வச்சுட்டேன். நைட்டே வந்து பச்சை பயிறு ஊற வச்சுருந்தேன், ஒரு ஒரு கப் போட்டு ஊற வச்சுருந்தேன். அப்புறம் வந்து உளுந்து கூட ஊற வச்சுருந்தேன். உளுந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பிஃபோராக வந்து நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஏன்னா வந்து அரைக்க சொல்ல வந்து நான் அந்த சூடு ஆகாமல் இருக்கும். சூடு ஜாஸ்தியாக வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறோம் இல்லையா, சூடாச்சுன்னா வந்து உளுந்து வடை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. ஸோ இந்த சில பேர் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைப்பீங்க, ஐஸ் தண்ணி போட்டுலாம் அரைப்பீங்க இல்லையா, ஐஸ் வாட்டர் போட்டு. அதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து அதெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக வந்து உளுந்து வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்து நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாவே போதும். அரைச்சி சாதாரணமாக அரைச்சி அரைச்சா வந்து சூடாகாது. ஸோ இந்த ஒரு சின்ன டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், அப்படியே சைட் பை சைடு வந்து பருப்பு கடையல் செய்கிறதுக்காக வந்து பருப்பு கத்திரிக்காய் கடையல், பச்சை பயிறு கத்திரிக்காய் போட்டு கடையல் செய்கிறேன். ஸோ அதுக்கு தான் ப்ரிப்ரேஷன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இட்லி மேலே அப்படியே வந்து அந்த கடையல் போட்டு வடலாம் வச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து நல்லாவே ரெஸ்பான்ஸ் கிடச்சிது, நல்லாவே போச்சு அந்த வீடியோ ஷார்ட்ஸு. ஸோ இந்த ரெசிபி கூட நான் வந்து ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இதில் வந்து எடுத்தது வந்து ஷார்ட்ஸில் ஆட் பண்ணலாம், அப்படி மினி vlog-ஆக தான் ஆட் பண்ணலாம்னு நினச்சேன். அப்புறம் வந்து வீடியோ எடுத்து பார்த்தா வந்து எடுத்த பிறகு பார்த்தா வந்து நல்லா இருக்குது. சரி அப்படியே vlog-ஆகவே லாங் vlog-ஆகவே ஷேர் பண்ணலாம், வீக்லி ஒன்ஸாவது வந்து ஒரு லாங் வீடியோ ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ இப்படி நான் சொல்லிட்டேனாவே வந்து அவ்வளோதான் முடியாது, பார்க்கலாம், ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்புறம் வந்து என்னோடய டயட் என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு கேட்பீங்க. ஸோ டயட் பிளான் கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ அதுவும் ஒரு சைடாக போயிட்டு தான் இருக்குது, ஒரு நாள் ஸ்கிப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து கடையில் ரெசிபி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கப் வந்து பச்சை பயிறு ஆட் பண்ண பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக வந்து ஒரு எட்டு பல்லு பூண்டு ஆட் பண்ணிட்டேன். தக்காளி ஒரு வந்து மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் பிடிக்கும். ஸோ அதுக்காக வந்து நான் தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து புளி ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கத்திரிக்காய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு வந்து பத்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக தான் இருந்தது. ஸோ கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாஸில் வந்து ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவுக்கு. நான் வந்து ஒரு ஒன் ஒன் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து பச்சை மிளகா ஆல்ரெடி வந்து மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்காக உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஜீரகம் நல் அதிகமாக போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நான் ஊற வச்சிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்காக அப்படி நீங்கள் சீக்கிரமாக ஊற வைக்கணும், லாஸ்ட் டைமிங்கில் ஊற வைக்கிறீங்கன்னா வந்து ஹாட் வாட்டரில் ஊற வைங்க, சீக்கிரமாக வந்து ஊறிடும். இப்போ வந்து உளுந்து வடைக்காக வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ ஊற வச்ச உளுந்து எல்லாமே வந்து ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இந்த மாதிரி தான் உளுந்து செய் உளுந்து வடை வந்து செய்வேன். ஏன்னா வந்து இஞ்சி அதெல்லாம் நான் கட் பண்ணி போட மாட்டேன், எல்லாம் வந்து அரைக்கிறதுலேயே நான் ஆட் பண்ணிவிடுவேன். ஏன்னா வந்து ஃபர்தீன் வந்து சின்ன பையன் இருக்கான் இல்லையா? ஸோ அவனுக்கு வந்து அந்த இஞ்சிலாம் வாயில் டக்குன்னு வந்துச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் அவன் சாப்பிடவே மாட்டான். ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அது உளுந்துலேயே வந்து ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு ரெண்டு இன்ச்சு துண்டு வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒன் ஸ்பூன் வந்து ஜீரகம் கூட இதில் ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருந்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஐஸ் வாட்டர் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து சூடு ஆகக்கூடாது. ஸோ நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டனால வந்து அப்படியே அரைச்சிட்டேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மாவு. இந்த மாதிரி வந்து நல்லா புசு புசுன்னு வரணும் மாவு. எப்படி வரணும்? புசு புசுன்னு வரணும். ஸோ அந்த மாதிரி எடுத்து எடுத்து வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றிக்கலாம்.
அதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணணும். ஸோ நிறைய பேர் வந்து என்னோடய Phillips blender and chopper நான் வாங்கியிருந்தேன் இல்லையா? ஸோ ஒரு மினி vlog தான் ஷேர் பண்ணியிருப்பேன். எப்படி இருக்க ரிவ்யூ சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டிங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பெஸ்ட்டு சூப்பரான ப்ராடக்ட்டுன்னு சொல்லுவேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. நான் எனக்கு நான் வந்து இது யூஸ் பண்ணுவேனா இல்லையான்னு தெரியல, டக்குன்னு வாங்குறோமேன்னு நினச்சேன். பார்த்தா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. செகண்ட்ஸில் வந்து நம்ம வேலை முடியுது. இப்போ வந்து உளுந்து வடை செய்கிறதுக்காக நம்ம வெங்காயம் வெட் ப கட் பண்ணணும்னா வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணணும் இல்லையா? ரொம்ப டைம் ஆகும். இதில் வந்து ஒரு டென் செகண்ட்குள்ளேயே நம்மளுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி வந்துடும். எப்படியும் வந்து இதில் வந்து பெரிய சைஸ் வந்து நாலு வெங்காயம் வரைக்கும் போட்டு கூட நம்ம வந்து சாப் பண்ணலாம். ஸோ நான் இப்போ வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பாருங்கள், செகண்ட்ஸில் வந்து சாப் ஆகிடுது. இது என்ன கேட்டிங்கன்னா வந்து நான் கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கலான்ட்டு தான் நான் வந்து ரிவ்யூ சொல்லுவேன். எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஆஃபீஸ் போகிற லேடிஸ்க்கு எல்லாமே, ஆஃபீஸ் போகிற லேடிஸ்க்கு நான் நம்மளும் வந்து ஸ்கூல் டைமிங்கில் வந்து நான் என்ன வந்து ஆஃபீஸ் போகிற லேடி இல்லை, அதனால நான் என்ன சேர்த்துக்கிறேன். ஸோ பசங்களாம் ஸ்கூல் போகிற டைமிங்கில் வந்து நமக்கு டக்கு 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 டக்குன்னு வேலை முடியணும்னா இதெல்லாம் வச்சு இதெல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், நான் என்ன சொல்கிறது, ஒரே சைஸில் சூப்பராக வந்து கட் ஆகுது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கட் ஆகிருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஃபர்ஸ்ட் வந்து அந்த கயிறு இழுக்கிற மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாங்கியிருந்தா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ஈஸியாக தெரியும், அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நான் ரம்ஜான் டைமிங்கில் இது யூஸ் ஆகும்னு சொல்லி தான் வாங்கினேன். பார்த்தா வந்து இப்போ கூட நான் நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அரைச்ச உருந்தில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சோண்டு வந்து மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் இதில் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து மெலிசாக கட் பண்ணி ஆட் பண்ணேன். அந்த கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நான் மிக்ஸ் பண்ண சொல்ல வந்து நல்லா அடிச்சு அடிச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அப்போ தான் வந்து நல்லா புசு புசுன்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் வரதுக்காக வந்து அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இட்லி கூட சைட் பை சைடு வந்து அங்கே ரெடி ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஸோ ரெடி ஆகிடுச்சு. ஸோ உளுந்து வடைக்கு கூட மிக்சர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பச்சை பயிரும் கத்திரிக்காய் போட்ட கடையல் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அது என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். நம்ம அஞ்சு விசில் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கூட வச்சுட்டேன், அந்த ப்ரெஷர் எல்லாமே போகட்டும்ன்றதுக்காக. ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் வெந்துச்சான்னு. பாருங்கள், சூப்பராக வந்து வெந்திருக்கு. கலர் பாருங்கள், தக்காளி போட்டதுனால வந்து அந்த கலர் சூப்பராக இருக்கும். தக்காளி ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் கலரும் வந்து செம்மையாக வரும். ஸோ வெந்துச்சு. இப்போ வந்து நான் சாப்பர் யூஸ் பண்ணி காமிச்சிட்டேன் இல்லையா ஃப்ளிப்ஸ்து. இப்போ வந்து நான் பிளெண்டர் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கடையெல்லாம் வந்து இப்போது இது வந்து ஆறுன பிறகு தான் நம்ம கடையணும் அந்த மாதிரிலாம் இல்லை. இதில் வந்து சூ சூடாக இருக்க சொல்ல கூட நம்ம க கடைஞ்சி கடைஞ்சி பிளெண்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதுவாக வந்து செகண்ட்ஸில் வந்து வேலை முடியும். இந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து வச்சு வச்சு எடுத்தால் போதும். நம் வச்சு வச்சு எடுத்தால் மட்டும் போதாது, அங்கே வந்து பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தால் சூப்பராக வந்து கடைஞ்சி வந்துடும் செம்மையாக. ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து வாஷ் பண்ணுறது கூட ரொம்பவே ஈஸி தாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து வாஷ் பண்ணிடலாம்.
இது வந்து மோர் அடிக்கிறதுக்கு கூட நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து டெய்லிக்கு மா மார்னிங்கில் வந்து மோர் தான் குடிப்பார். ஸோ அவருக்கு வந்து இந்த பிளெண்டரில் வந்து அடித்து கொடுக்குறது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இது நான் ஃபஸ்ட்லாம் வந்து மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைப்பேன், இல்லைனா ஜூஸரில் போட்டு அடி அரை அரைப்பேன். ஸோ இதில் அரைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இது பாருங்கள், நம்ம க இது வந்து எடுத்து வாஷ் கூட பண்ணிடலாம். மேலே இருக்கிறது மோட்டார் அது யூஸ் வாஷில் போடக்கூடாது. ஸோ நம்ம கடையிறோம் இல்லையா, ஸோ அது மட்டும் வாஷில் போட்டுடலாம். வாஷ் பண்ணுறது கூட ரொம்பவே ஈஸி. ஸோ பாருங்கள், சூப்பராக வந்து கடைஞ்சிட்டோம். இப்போ வந்து தாளி தாளிச்சிக்கலாம் நம்ம. அதுக்கு வந்து மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒன் டீஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டேன். கருவேப்பிலை, வரமிளகாய் ஒரு ரெண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வரைக்கும் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு, இந்த பச்சை பயிறு, கத்திரிக்காயெலாம் கடைஞ்சி வச்சோம் இல்லையா, அது ஆட் பண்ணிக்கிட்டு ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம சூப்பராக வந்து பச்சை பயிரும் கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இட்லி சாம்பார், இட்லிக்கு சாம்பாருக்கு சொல்கிறேன், இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, ஏன் சாதத்துக்கு கூட சூப்பராக தான் இருக்கும். சைட் டிஷ் நீங்கள் அப்பளம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்தா எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் உப்பு கூட நான் ஆட் பண்ணிட்டேன். இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை ரெசிபின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டினாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சை பயிரெலாம் கொடுத்தா வந்து கிட்ஸ் வந்து சாப்பிட்றதே இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டா வந்து கத்திரிக்காய் கொடுத்த மாதிரி கூட இருக்கும், நம்ம பச்சை பயிர் கூட கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் ரீசெண்டாக வந்து தோசை கூட செஞ்சு கொடுத்த பச்சை பயிறு ஊரெல்லாம் வச்சு, அது கூட ஒரு தோசை சாப்பிட்டு முடிச்சிடுறானுங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வந்து அந்த இட்லிக்கு வந்து சூப்பராக இருந்தது. நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க, செம்மையாக இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், உளுந்து வடை வந்து தண்ணியில் இப்படி கை தொட்டு தொட்டு இந்த மாதிரி போட்டணும். நம்ம உளுந்து வடை வந்து பர்ஃபெக்டாக வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெயில் போட்ட உடனே வந்து அதுவே தானாக மேலே வரும். பாருங்கள், இந்த மாதிரி புசு புசுன்னு மேலே வரும். ஸோ வந்துச்சுன்னா வந்து நம்ம உளுந்து வடை வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். எனக்கு வந்து ஷேப் தான் கொஞ்சம் சரியாக வராது, டேஸ்ட்டு அந்த கிறிஸ்பினஸ் அந்த பர்ஃபெக்ஷன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரை ஆன பிறகு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நான் சைட் பை சைட் வந்து கிச்சன் கூட நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி தான் நான் சமையல் பண்ண சொல்ல வந்து கிச்சன் ஃபுல்லாகவே வந்து க்ளீனாக கூட இருக்கணும். பாருங்கள், அப்படியே வந்து அதுவே மேலே வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து உளுந்து வடை போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே மேலே வந்துச்சுன்னா வந்து நம்ம உளுந்து வடை வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ பாருங்கள், கலர் எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி கலர் வர சொல்ல எடுத்துடுங்க. எடுத்துட்டிங்க வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மெத்தடில் கூட உளுந்தா நீங்கள் உளுந்து வடை வந்து செஞ்சு பாருங்கள். பச்சை மிளகாவும் இஞ்சி வந்து அரைச்சிட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ மீதியம் இருக்கிறது கூட நான் வறுத்து எடுத்துக்கிறேன்.
ஸோ இந்த ரெ இந்த vlog வந்து அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணேன். பச்சை பயிறு க கத்திரிக்காய் போட்டு கடையல், அப்புறம் வந்து உளுந்து வடை நான் எப்படி செய்வேன்றது ஷேர் பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக நாங்கள் சாப்பிட போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு போகணும். ஸோ இந்த வேலை எல்லாமே இருக்குது. இன்ன வரைக்கும் என்னோடய வீடியோ லைக் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. அப்புறம் கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எது இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ஏதாவது வீடியோ ஷேர் பண்ண முடியுமா, ஏதாவது வீடியோ வந்து மாற்றிக்க முடியுமா, நான் எடுக்கிறது இந்த மாதிரி ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபி மட்டும் மஸ்ட் ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட். அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.